இஸ்கான் தலைவர் கைது. வங்கதேச வன்முறை என்ன செய்ய போகிறது இந்தியா?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. வங்கதேசத்தில் இந்துக்கள் மீதான வன்முறை உச்சத்தை தொட்டிருக்கிறது. இஸ்கான் என்று அழைக்கப்படும் ஹரே ராமா ஹரே கிருஷ்ண இயக்கத்தின் முன்னாள் தலைமை துறவி ஸ்ரீ சின்மோய் கிருஷ்ணதாஸ் பிரம்மச்சாரி என்கிற சந்தன்குமார் தர் வங்கதேச போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சம்மிலிதா சனாதனி ஜோட் என்கிற ஹிந்து அமைப்பின் தலைவராகவும் இருக்கிற ஸ்ரீ சின்மோய் கிருஷ்ணதாசுக்கு எதிராக தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதையடுத்து அவர் டாக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டதாக வங்கதேச அரசு தெரிவித்திருக்கிறது. டாக்காவிலிருந்து வடக்கே 300 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ரங்பூர் எனும் நகரில் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக ஹிந்து சமூகத்தினர் நடத்திய போராட்டங்களை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தின் போது காவிக்கொடி ஏந்தியதற்காக தேச துரோகம் உள்பட 18 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வங்கதேச காவல்துறையின் கூண்டு வண்டியில் ஸ்ரீ சின்மோய் கிருஷ்ணதாஸ் ஏற்றப்பட்ட போது அங்கு குழுமியிருந்த இந்துக்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று விண்ணதிர தொடர்ந்து முழக்கமிட்டனர். தனது தொண்டர்களை பார்த்து கையெடுத்து வணங்கியவாறு சிறைச்சாலைக்கு சென்றார் சின்மோய் கிருஷ்ணதாஸ். இதைவிட கொடுமை, இஸ்கானை பயங்கரவாத அமைப்பு என்று வங்கதேச காவல்துறை கூறியிருப்பதுதான். காலிதா ஜியாவின் BNP என்று அழைக்கப்படும் பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி, அதாவது வங்கதேச தேசியவாத கட்சியின் தலைவரான ஃபிரோஸ் கான் என்பவர் தொடுத்த வழக்கின் பேரில் சின்மோய் கிருஷ்ணதாஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைதுக்கு பிறகு BNP-இலிருந்து ஃபிரோஸ் கான் நீக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சின்மோய் கிருஷ்ணதாஸ் கைது குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதில் என்ன தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். ஸ்ரீ சின்மோய் கிருஷ்ணதாஸ் கைது செய்யப்பட்டு அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டுள்ளது கவலை அளிக்கிறது. வங்கதேசத்தில் பயங்கரவாத சக்திகளால் இந்துக்கள் மற்றும் பிற சிறுபான்மையினர் மீது நடத்தப்பட்டுள்ள பல்வேறு தாக்குதல்களை தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்திருக்கிறது.
இந்த சம்பவங்களை செய்தவர்கள் தலைமறைவாக இருக்கும் போது அமைதியான கூட்டங்கள் மூலம் நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்த ஒரு மத தலைவர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவது துரதிருஷ்டவசமானது. இந்த விவகாரத்தை மிக முக்கியமான பிரச்சனையாக எடுத்துக் கொள்ளுகிறோம். வங்கதேசத்தில் வாழும் இந்துக்கள் இதர சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அவர்களின் அடிப்படை உரிமைகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும். இந்துக்கள் மற்றும் அனைத்து சிறுபான்மையினரின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வங்கதேச அதிகாரிகளை வலியுறுத்துகிறோம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்கானின் சர்வதேச தலைமையகம் விடுத்திருக்கும் அறிக்கையில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். வங்கதேசத்தில் உள்ள கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கமான இஸ்கானின் முன்னாள் தலைவரான ஸ்ரீ சின்மோய் கிருஷ்ணதாஸ் கைது செய்யப்பட்டுள்ளார் என்கிற செய்தி அறிந்து வேதனை அடைந்தோம். உலகம் முழுவதும் பயங்கரவாதத்துக்கும் இஸ்கானுக்கும் தொடர்பு இருப்பதாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருப்பது மூர்க்கத்தனமானது. இது குறித்து இந்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சின்மோய் கிருஷ்ணதாஸை உடனடியாக வங்கதேச அரசு விடுதலை செய்ய வேண்டும் என தெரிவித்திருந்தது. சின்மோய் கிருஷ்ணதாஸ் கைது செய்யப்பட்டதற்கு சத்குரு ஜக்கி வாசுதேவ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அராஜக செயல்களுக்கு எதிராக அமைதியான முறையில் போராட்டம் நடத்திய சின்மோய் கிருஷ்ணபிரபு கைது செய்யப்பட்டிருப்பது வளர்ந்து வரும் சகிப்புத்தன்மையற்ற சூழலையும் அனைத்து குடிமக்களுக்கும் பாதுகாப்பு மற்றும் சமத்துவத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கையின் அவசிய தேவையையும் அடிக்கோடிட்டு காட்டுகிறது என்று சத்குரு பதிவிட்டிருந்தார். சின்மோய் கிருஷ்ணதாஸ் கைது குறித்து மேற்கு வங்க பிஜேபி தலைவர் சுவேந்து அதிகாரி கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சின்மோய் கிருஷ்ணதாஸை நிபந்தனையின்றி விடுவிக்கவில்லை என்றால் மேற்கு வங்கம் வழியாக வங்கதேசத்துக்கு போகும் அனைத்து வர்த்தக நடவடிக்கைகளையும் தடுப்போம் என்றும் கொல்கத்தாவில் உள்ள வங்கதேச துணை தூதரகத்துக்கு முன்பாக போராட்டம் நடத்தப்படும் என்றும் சுவேந்து அதிகாரி எச்சரித்துள்ளார். நியூட்டனின் மூன்றாவது விதிப்படி வங்கதேசத்தில் நடக்கும் இந்துக்கள் மீதான தாக்குதலுக்கு எதிர்வினை இருக்கும் என்றும் இந்திய வங்கதேச எல்லையிலேயே போராட்டம் நடத்தப்படும் என்றும் சுவேந்து அதிகாரி எச்சரித்துள்ளார்.
सब बंद होगा। बंद करो यूनुस, यूनुस का ये हिंदू का ऊपर अत्याचार बंद करो, नहीं तो यहां से मुंह तोड़ जवाब दूंगा।
வங்கதேச மக்கள் தொகை 17.3 கோடி. அவர்களில் 1.3 கோடி பேர் இந்துக்கள். அதாவது கிட்டத்தட்ட 8% பேர் இந்துக்கள். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா வெளியேற்றப்பட்டதிலிருந்து தற்போது வரை இந்துக்களுக்கு எதிரான தொடர்ந்து தாக்குதல் சம்பவங்கள் நடந்து வருகின்றன. முகமது யூனுஸ் தலைமையிலான ராணுவ ஆதரவு பெற்ற இடைக்கால அரசு இந்துக்களுக்கு எதிரான வன்முறையை வேடிக்கை பார்க்கிறது.
இந்துக்களின் வழிபாட்டு தலங்கள், வீடுகள், சொத்துகள், உடைமைகள் நாசமாக்கப்படுகின்றன. சில மாதங்களுக்கு முன்பு குல்னா மாவட்டத்தில் உள்ள ஒரு கோயில் அடிப்படைவாத கும்பலால் தாக்கப்பட்டது. அந்த கோயிலில் இருந்த விக்கிரகங்கள் சிதைக்கப்பட்டன. நவராத்திரிக்கு பொது விடுமுறை விடுவதற்கும் துர்கா பூஜையை பொது வழியில் கொண்டாடுவதற்கும் கூட வங்கதேச இஸ்லாமிய குழுக்கள் எதிர்ப்பு தெரிவித்தன. துர்கா பூஜைக்கு ஒரு குறிப்பிட்ட மைதானத்தை பல ஆண்டுகளாக இந்துக்கள் பயன்படுத்தி வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டாக்காவின் செக்டர் 13 இன்சாஃப் கீம்காரி சந்திரா ஜண்டா எனும் இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு ஒரு மாதத்துக்கு முன் பேரணி நடத்தியது. அந்த பேரணியில் இடம்பெற்ற பதாகைகளில் சாலைகளை அடைத்து வழிபாடு செய்யக்கூடாது, ஹிந்து கடவுளர் பொம்மைகளை கரைத்து நீரை மாசுபடுத்தக்கூடாது, விக்கிரக வழிபாடு கூடவே கூடாது என்கிற வாசகங்கள் இடம்பெற்றிருந்தன. பேரணியில் சென்றவர்கள் 16 அம்ச கோரிக்கை மனுவை அரசிடம் அளித்தனர். மொத்த மக்கள் தொகையில் இந்துக்கள் குறைவாகவே உள்ளனர். எனவே அவர்கள் பண்டிகைக்கு எதற்கு பொது விடுமுறை தர வேண்டும் என்று கேள்வி எழுப்பினர். இந்துக்களின் திருவிழாக்கள் பெரும்பான்மை முஸ்லிம்களுக்கு தொந்தரவாக உள்ளன. அரசு நிவாரண நிதியிலிருந்து இந்து பண்டிகைகளுக்கு நிதி வழங்குவதை உடனே நிறுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்து பண்டிகைகளுக்கு ஆதரவாக எந்த முஸ்லிமும் குரல் கொடுக்க கூடாது என்று இன்சாஃப் இயக்கம் எச்சரித்தது. அதோடு மட்டுமல்ல, ஒரு மிரட்டலையும் விடுத்தது. வங்கதேசத்தின் தேசிய எதிரி இந்தியா. எனவே வங்கதேசத்தில் உள்ள ஒவ்வொரு இந்து குடிமகனும் தன்னை இந்திய எதிரி என்று பிரகடனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனை நிரூபிக்க இந்தியாவுக்கு எதிரான பேனர்களை தங்கள் கோயில்களுக்குள் இந்துக்கள் தொங்கவிட வேண்டும் என்று இன்சாஃப் இயக்கம் வலியுறுத்தியது, கட்டாயப்படுத்தியது. கடந்த ஆகஸ்ட் 18ஆம் தேதி அசிம்பூர் அரசு பெண்கள் பள்ளி மற்றும் கல்லூரியின் முதல்வர் அலுவலகத்துக்குள் புகுந்த 50 இஸ்லாமிய அடிப்படைவாத மாணவர்கள் சிறுபான்மையினத்தை சார்ந்த முதல்வர் மற்றும் 2 ஆசிரியர்கள் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தினர். அதையடுத்து அந்த ஸ்பாட்டிலேயே அவர்கள் பதவி விலகினர். காஜி நஸ்ருல் இஸ்லாம் பல்கலைக்கழகத்தின் பொது நிர்வாகத்துறை இணை பேராசிரியர் சஞ்சய் குமார் முகர்ஜியை கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய வைத்தனர். நாடு கடந்து வாழும் வங்கதேச எழுத்தாளர் தஸ்லிமா நஸ்ரீன் தனது எக்ஸ் பக்கத்தில் வங்கதேசத்தில் சிறுபான்மையின ஆசிரியர்கள் ராஜினாமா செய்யுமாறு கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். இந்து சமூகத்தை சார்ந்த பத்திரிகையாளர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அரசு அதிகாரிகள் துன்புறுத்தப்படுகின்றனர். அகமதியா முஸ்லிம்களின் தொழிற்சாலைகள் தீயிட்டு கொளுத்தப்பட்டுள்ளன. சூஃபி முஸ்லிம்களின் தர்காக்கள் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் இடிக்கப்பட்டுள்ளன. முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு சிறுபான்மையினருக்கு போதுமான பாதுகாப்பை வழங்காதது கண்டிக்கத்தக்கது என பதிவிட்டிருந்தார். இந்துக்களுக்கு எதிரான மிரட்டலுக்கும் வன்முறைக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என இடைக்கால அரசின் தலைவரும் ஜார்ஜ் சோரஸ் நண்பருமான முகமது யூனுஸ் வாக்குறுதி அளித்த போதும் எந்த மாற்றமும் நிகழவில்லை.
மாறாக தாக்குதலுக்கு எதிராக போராட்டம் நடத்திய இந்து மத அமைப்பினரும் நிர்வாகிகளும் கைது செய்யப்படுகின்றனர். வங்கதேச இந்துக்களுக்கு எதிரான தொடர் தாக்குதல்களுக்கு பின்னே ஒரு தெளிவான சிஸ்டம் உள்ளது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வங்கதேச பொம்மை அரசுக்கு பின்னால் போராட்டக்காரர்கள், போராட்டக்காரர்களுக்கு பின்னால் ஜமாத்தி இஸ்லாமி, வன்முறைக்கு பின்னால் அன்சருல்லா பங்களா, அன்சருல்லா பங்களாவுக்கு பின்னால் லஷ்கர் இ தொய்பா, லஷ்கர் இ தொய்பாவுக்கு பின்னால் பாகிஸ்தானின் ISI, ISIக்கு பின்னால் முகமது யூனுஸ், முகமது யூனுசுக்கு பின்னால் ஜார்ஜ் சோரஸ், ஜார்ஜ் சோரஸுக்கு பின்னால் அமெரிக்காவின் ஜனநாயக கட்சி. இப்போது யாருக்கு பின்னால் யார் என்பது புரிந்திருக்கும். ABT என்று அழைக்கப்படும் அன்சருல்லா பங்களா 2017ஆம் ஆண்டு ஷேக் ஹசீனாவால் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாகும். 2021இல் திரிபுராவில் சில மசூதிகள் தாக்கப்பட்டதற்கு பதிலடியாக அங்குள்ள இந்துக்களை அன்சருல்லா பங்களா குறிவைத்திருப்பதாக இந்திய உளவுத்துறை வட்டாரங்கள் முன்னரே தெரிவித்திருந்தது. வங்கதேசத்துடன் திரிபுராவிலும் உள்ள இந்துக்களை தாக்குவதே அதன் இலக்கு. அன்சருல்லா பங்களாவால் வங்கதேசத்தின் சன்னி பிரிவை சாராத முஸ்லிம் தலைவர்கள் பலர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். கடவுள் மறுப்பு கொள்கைகளை இணையத்தில் எழுதி வந்தவர்களையும் ABT விட்டு வைத்ததில்லை. வங்கி கொள்ளையிலும் கொலைகளிலும் ABT ஈடுபட்டிருக்கிறது. முதலில் அல் கொய்தா அமைப்பின் கிளைகளில் ஒன்றாக ABT கருதப்பட்டது. 2022ஆம் ஆண்டு முதல் லஷ்கர் இ தொய்பாவுடன் இணைந்து செயல்படுகிறது. புள்ளி விவரங்களின்படி 2013 முதல் இப்போது வரை ABT பயங்கரவாதிகள் 425 பேர் கைதாகி இருக்கின்றனர். இவற்றிலிருந்து நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள முடியும். இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் மற்றும் பயங்கரவாதிகளுடன் வங்கதேச அரசே கைகோர்த்து செயல்படுகிறது. இப்போது வங்கதேசத்தில் நடந்து கொண்டிருப்பது அரசு பயங்கரவாதம், ஸ்டேட் டெரரிசம். அதனை வீழ்த்த ஒரே வழி இப்போதுள்ள முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு வீட்டுக்கு போக வேண்டும். மேலும் வங்கதேச இந்துக்களுக்கு தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் ரகசிய ஆயுத பயிற்சி வழங்கப்பட வேண்டும். 70களில் பாகிஸ்தான் அடக்குமுறையிலிருந்து கிழக்கு வங்கதேசத்தை காப்பாற்ற ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் முக்தி வாகினிக்கு ஆயுதமும் வழங்கி பயிற்சியும் வழங்கி வங்கதேசம் என்கிற தனிநாடு பிறக்க காரணமாக இருந்தது இந்தியா. அன்று முக்தி வாகினிக்கு செய்த உதவியை இன்று வங்கதேசத்தில் உள்ள இந்துக்களுக்கு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது இந்தியா. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.